இன்றைக்கி கடை மாவில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு நான் ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வந்ததும் இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். மாவு கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரே டைமில் சேர்க்கக்கூடாது. புடி தேங்காய் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன் மிக்சி ஜாரில். ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். எட்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். பூரணம் செய்கிறது ரொம்பவே ஈஸி. தேங்காய் துருவல், சர்க்கரை, ஏலக்காய் தட்டி போட்டால் போதும், பூரணம் ரெடி ஆகிடும். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டலை இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். உருண்டைகள் எல்லாம் உருட்டி வச்சாச்சு. நம்ம இது போல் செப்பு மாதிரி பண்ணிக்கலாம். அதில் நம்மளுக்கு தேவையான பூரணத்தை வச்சிடலாம். ஆல்ரெடி ஒன்று நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அவள் தான் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் உருண்டையும் உருட்டி வச்சாச்சு. நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டைகளை ஒன்று ஒன்றா வச்சிடலாம். ரெடி பண்ண கொழுக்கட்டைகள் எல்லாம் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஸ்ட்ரீம் ஆகட்டும். கொழுக்கட்டை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்ட்ரீம் ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.